சாய்ராம். நம்ம saibaba விற்க்கு பிடித்த இனிப்பு கோதுமை மாவு போண்டா அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தா நம்ம துவாரகமாயில் செஞ்சு போட்டோம். உண்மையிலே ரொம்ப அருமையாக வந்தது. இது எளிமையாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் டக்குன்னு செய்யலாம். நாங்கள் நிறைய செய்கிறதுனா நிறைய எடுத்துகிறோம், நீங்கள் கொஞ்சமாக செய்கிறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல வெல்லத்தை பாகுவாக எடுத்துடணும். ஏன்னா அதில் கரைச்சி ஊற்ற வேண்டாம். அதை ஹீட் பண்ணிங்கன்னா அது பாகு மாதிரி வந்துடும். நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு வச்சுருக்கோம். நாம் கோயிலன்றதுனால நிறையா செய்கிறோம் சார். நீங்கள் கொஞ்சமாக செய்யுங்க. அதை வடிகட்டிடலாம். ஏன்னா நிறைய கல் இருக்குன்னுவாங்க வெல்லத்தில். அந்த பாகை கோதுமை மாவில் இதை மட்டும் இல்லை, 2-3 வாழைப்பழத்தையும் போட்டு அதில் பிசைஞ்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லா நல்லா வரும். பார்த்துங்க, நல்லா கலர் இடணும். கோதுமை மாவில் அந்த வெள்ளைப்பாகும் 3 வாழைப்பழம் இல்லை 4 வாழைப்பழம் நாங்கள் போட்டோம். அது தேவையான அளவு ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் கட்டியாக இல்லாமல் அந்த போண்டா பதத்தில் நல்லா கலரிடுங்க. கலரி எடுத்து வச்சுக்கணும். எண்ணெயை நீங்கள் வாணலியில் ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு, நல்லா கொதிக்க வந்துச்சு. இப்போ நாம் அந்த போண்டாவை போண்டா சைஸில் எடுத்து எடுத்து போட்டுட்டு நல்லா வெந்தோன்னே எடுத்து நீங்கள் வச்சுட்டு அப்பாவுக்கு படைச்சிட்டிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இங்கே நம்ம துவாரகமாயில் வர குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தோம். உண்மையில் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அப்பாவுக்கு இப்படி செஞ்சு செய்யலாம். நீங்கள் டக்குன்னு எளிமையாக செய்யலாம். ரொம்பவும் நல்லா இருக்குது. நம்ம துவாரகமாயில் வர குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டின்னு சொன்னாங்க. அப்பாவுக்கு நாம் விதவிதமாக இனிப்பு செய்கிறத விட எப்பயுமே நம்ம கேசரியை செஞ்சு போடுறது, சக்கரை பொங்கல் இப்படி செஞ்சு கொடுத்தோம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் பாபாவுக்கு செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பாவும் விரும்பி சாப்பிடுவார். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. உடம்புக்கு நல்லதும் கூட. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.